கொடைக்கானலின் முரட்டுக்காளை, கொடைக்கானலில் இருக்கின்ற காளைகளை பற்றி அதனைத் தொடர்ந்து பல வீடியோக்கள் வரும்.
ரொம்ப கோபமாக இருக்குது அது.
இந்த ஃபிளாஷ் லைட் பட்டாலே டேஞ்சர் தெரியுமா?
ஸ்டில் அடிக்காதீங்க, ஃப்ளாஷ் அடிக்காதீங்க, ஃப்ளாஷ் அடிக்காதீங்க.
அது ஒன்று வருது.
ஃப்ளாஷ் அடித்தா வந்துடும் அது.
ஆயா. ஓ ஓ ஓ. சரி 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 சரி. ஆய் ரஞ்சித்தை பின்னாடி போடு.
தூக்கி போட்டா சாப்பிடுமா?
ஆ
ஓடுது. ஐ, இந்த பெருசு பார்த்துட்டு எல்லாம் ஓடுது.
கையில் கீழே வந்துட போகுது.
இதெல்லாம் வந்துட்டுனா
ஏங்க ரெடியாக காரை நிறுத்தி வச்சிங்களா இல்லையா?
அந்த பாகுபலியில இந்த மாதிரி மாடெல்லாம் ஓடாது.
காரை தூக்கி ஊற்றுட்டு போயிடுங்க.
செம்மையா இருக்கு. அப்பா, ஒன்னும் அந்த பக்கத்துலலாம் இது அந்த சைடு அங்கிருந்துலாம் ஓடுது.
இங்கே நிறுத்துக்கு பாகுபலி மாடு மாதிரி இது.
பாகுபலி மாதிரி தான்.
ஏன்டா கிட்ட போனால் சுற்றி விடுமா?
இடையில வரும் பார்த்துங்க.
இது வேறையா?
மலை மேல வைப்பாங்கம்மா.
ஆ
இருக்குமா? கிட்ட போய் பார்க்க முடியாதா?
கட்டி பிடிச்சி போகணும் போது வழியில். மேகம் தான், மேகமூட்டம், பாறை மலை.
அது மலை, மலைக்கு நடுவுல பனி சூழ்ந்திருக்கு. நவரு மேல ஏறி பார்ப்போம்.
மேலே ஏற போகிறே நீ?
ரோஜா சீக்கிரம் எடு. கொஞ்சம் பக்கத்துல வா ரோஜா.
பாய் பாய் காட்டு. பக்கத்துல வா போலாம். நான் பிடிச்சிருவோமா? Okay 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 sir sir.
நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது கொடைக்கானலில் அழகு நிறைந்த வண்ணங்கள் நிறைந்த மலர்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கொடைக்கானலில் எப்பொழுதும் கிளைமேட் நல்லாக இருப்பதால் மலர்கள் அழகாக பூர்த்து குலுங்குகின்றது. இப்போது நாம் அடுத்ததாக பார்த்து கொண்டிருப்பது குறிஞ்சி மலர். இதோட செடி மட்டும்தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதன் சீசன் வர பார்த்தாங்க அதில் பூ பூப்பதை நம்மால் பார்க்க முடியும். இந்த மலர் தோட்டங்களை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே மலர்கள் நிறைந்த பூத்தோட்டங்களை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டு இருக்கின்றோம். பல வண்ணங்களில் மலர் தோட்டங்களையும் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் இங்கே அழகான பூக்கள் கொடைக்கானல் நிறைந்துள்ளது, அவையும் பார்ப்போம்.
அந்த இடத்துல போலாம். அந்த இடத்துல போய் உட்காந்து எடுக்கலாம்.
முடிஞ்சு போச்சாடா?
என்ன கேக்குறான்?
பேக்.
பசங்களா எங்க வள்ளி? ஆயா வரேன். வாவ், இது என்ன பூவு?
இட்லி பூ.
வாவ், இது பழசு.
இது